கொண்டு ஒரு கிராமம் இருந்தது அங்க சாவித்ரினு பேர் கொண்ட ஒரு வயசான அம்மா அவங்க தன்னுடைய பையன் மயூர் அப்புறம் மருமக அஞ்சலி கூட இருக்காங்க சாவித்ரி துணி தைக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாரும் கல்யாணமோ இல்ல பண்டிகையோ அவங்க தான் துணி தச்சுப்பாங்க சாவித்ரி தன்னுடைய மருமக அஞ்சலிக்கும் தையல் வேலை கத்து கொடுத்தாங்க ஆனா அஞ்சலி கிட்ட யாருமே துணி தச்சுக்க மாட்டாங்க ஒரு நாள் அஞ்சலி தன்னுடைய புருஷன் மயூர் கிட்ட என்ன சொன்னா என்கிட்ட யாருமே துணி தைக்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க எல்லாரும் அம்மா தான் துணி தச்சுக்கிறாங்க தெரியும் அஞ்சலி ஆனா இப்போ நம்ம என்னதான் பண்றது ஆமா நீங்க ப்ளீஸ் சொல்லுங்க ஆனா எதுவும் செய்யாதீங்க எவ்வளவு நாளைக்குதான் நான் உங்க அம்மா நிழலே வாழ முடியும் சொல்லுங்க எனக்கு இது சுத்தமா பிடிக்கல அவங்கனால நமக்கு பெரும் நஷ்டம் தான் ஏற்படுது ஏனா மாசம் மாசம் நிறைய துணிகளை தச்சு அவங்க ஏழைகளுக்கு தானமா கொடுத்துறாங்க நீ சொல்ற விஷயமும் உண்மைதான் அப்பா இறந்ததுக்கு அப்புறமா என்ன யாருமே சுத்தமா மதிக்கிறதே இல்ல எனக்கு எந்த ஒரு மரியாதையுமே இல்ல யாரை பார்த்தாலும் அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து அம்மாவை பத்தி மட்டும் தான் கேக்குறாங்க ஆனா நான் என்ன பண்றது அவங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க அப்பா இந்த வீட்டை உங்க பேர்ல தான் எழுதி வச்சிருக்காரு கொஞ்ச நேரத்துல சாவித்ரி வெளிய எங்கயோ போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க மயூரும் அஞ்சலியும் அவங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தாங்க சாவித்ரி வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ரெண்டு பேரும் அவங்களையும் முறைச்சிட்டு இருந்ததை பார்த்தாங்க என்னாச்சு கண்ணா எதுக்காக முறைச்சு பாக்குற ஏதாவது பிரச்சனையா அம்மா அப்பா இந்த வீட்டை என் பேர்ல தான் எழுதி வச்சிட்டு போயிருக்காரு எனக்கு தெரியும் பாக்கணும் ஆமா என்ன விஷயம் சொல்லுப்பா நான் என்ன நினைக்கிறேன்னா அது நான் வந்து நீங்க இருக்கீங்களா இந்த சின்ன விஷயத்தை சொல்றதுக்கு இவ்ளோ தடுமாறுறீங்க ஆமா இனிமே இந்த வீட்ல நாங்க மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறோம் அதனால தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க ஆனா கண்ணா நான் எங்கப்பா போவேன் இந்த வீட்டு தவிர வேற வீடு எனக்கு எதுவுமே கிடையாது அதெல்லாம் எனக்கு தெரியாது நீங்க இங்க இருந்து வெளியே போயிடுங்க சாவித்ரி ரொம்ப கவலையோட அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க அவங்களுக்கு எங்க போறது என்ன சாப்பிடுறதுன்னு எதுவுமே புரியல அவங்க ஒரு வீட்டுக்கு போய் சாப்பாடு கேட்டாங்க யாராவது இருக்கீங்களா உள்ள யாராவது இருக்கீங்களா சாப்பாடு எதாவது இருந்தா கொஞ்சம் சாப்பிடறதுக்கு கொடுங்கல்ல சாவித்ரியோட குரலை கேட்டுட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண் வெளியே வந்தா அம்மா நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க உங்க பையனும் மருமகளும் உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு கேள்விப்பட்டேன் இருங்க நான் போய் உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வரேன் என் கல்யாணத்துல என் புருஷனுக்கு நீங்கள் தான் கொடுத்தா தச்சு கொடுத்தீங்க இது கூட நான் செய்யலனா எப்படி அந்த பெண் வீட்டுக்குள்ளே போனா அப்புறம் சாப்பாடை கட்டி எடுத்துட்டு வந்தா அதை சாவித்ரி கையில் கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாவித்ரி சாப்பாடை வாங்கிக்கிட்டே அங்கேருந்து புறப்பட்டு போனாங்க அப்புறம் திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு அந்த மழைக்கு ஒதுங்கி அவங்க ஒரு மரத்தை கடையில் போய் நின்னாங்க அப்புறம் அழ ஆரம்பித்தாங்க ஐயோ எனக்கு மட்டும் ஏன் தகுந்த நிலைமை நான் அப்படி என்ன பாவம் செஞ்சேன் இன்னைக்கு அதுக்கான தண்டனை கிடைச்சிருக்கு நான் இன்னும் ஏழைங்களுக்கு உதவி செய்யலையா பசியோட வந்தவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் இல்லாதப்பட்டவங்களுக்கு நான் உதவி செஞ்சதே கிடையாதா ஆனால் எனக்கு நல்லா தெரியும் எனக்கு கடவுள் துணையாக இருக்கான்னு எனக்கு தெரியும் தயிர் செஞ்சு என்ன உங்கிட்ட கூட போட்டு சாவிக்கிரி அழுது அழுது பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்போ தான் திடீர்னு இருந்து அவங்க முன்னாடி மரத்துக்கு கீழே ஒரு தையல் மிஷின் வந்து விழுந்தது சாவிக்கு அந்த தையல் மிஷினை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க தையல் மிஷினா சாவிக்கி அந்த வானத்தை நோக்கி பார்த்தாங்க உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கடவுளே இப்படி சொன்னதும் மழையும் நின்று போச்சு சாவித்திரிக்கு கிடச்ச அந்த மிஷின் ரொம்பவே லேஸாக இருந்தது அது அவங்க கையில் எங்கே வேணாலும் தூக்கிட்டு போக முடிஞ்சுது சாவித்து அந்த மிஷின போட்டு ஒக்காந்தாங்க அப்புறம் வீட்டை பத்தி யோசிச்சாங்க அந்த தையல் மிஷின ஓட்ட ஆரம்பிச்சாங்க திடீர்னு அந்த தையல் மிஷின்ல இருந்து ஒரு வீடு வெளியே வந்தது அந்த வீடு நூலால செய்யப்பட்டதா இருந்தது இது ஒரு மாய தையல் மிஷினா இருக்கு இத ஓட்ட ஆரம்பிச்சதும் ஒரு வீடு உருவாயிடுச்சு இத வச்சு நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்யலாம் சாவித்ரி அந்த வீட்டுல தங்க ஆரம்பிச்சாங்க அப்புறம் மறுபடியும் கிராமத்து மக்களுக்கு துணி தைக்க ஆரம்பிச்சாங்க

அடேங்கப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க எனக்கு இவ்வளோ சீக்கிரமா ஒரு வீடு உருவாக்கி கொடுத்துட்டீங்களே எனக்கு இந்த வீடு கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி எனக்கு நன்றி சொல்லாதப்பா அந்த ஈஸ்வரனுக்கு நன்றியை சொல்லு இந்த வீட்டை நீ எங்க வேணாலும் தூக்கி கொண்டு போலாம் இந்த வீடு உனக்கு மட்டும்தான் லேசா இருக்கும் அப்படி வேற யாராவது தூக்க நினைச்சா அவங்களால இந்த வீட்டை தூக்க முடியாது இதுதான் விஷயம்னா அப்போ நான் எங்க போனாலும் இந்த வீட்டையும் என் கூடவே எடுத்துட்டு போயிடுவேன் அந்த மனிதர் தன்னோட ஊசி நூல் வீட்டை தூக்கிக்கிட்டு கொண்டு போனாரு மெல்ல மெல்ல நிறைய பேர் ஊசி நூல் வீடு கட்டுறதுக்காக சாவித்திரியை பார்க்க வந்தாங்க யார்கிட்ட வீடு இருந்ததோ அவங்களுக்கும் ஊசி நூல் வீடு வேணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சாங்க எல்லாரும் ஊசி நூல் வீட்டை சாவித்திரி கிட்ட கம்மியான விலையில வாங்கினாங்க அப்புறம் இன்னொரு பக்கம் ஜமீன்தார் தன்னுடைய எடுபடி சீக்குவை கூப்பிட்டாரு என்ன முதலாளி சொல்லுங்க ஏதாவது பிரச்சனையா என்ன என்னாச்சு இப்போல்லாம் வட்டி ஏன் கிடைக்கவே மாட்டேங்குது யாரும் வட்டிக்கு பணம் வாங்குறதே இல்லையா என்ன ஆமா முதலாளி இப்போல்லாம் வட்டிக்கு யாருமே பணம் வாங்குறது கிடையாது அது எப்படி சாத்தியமாச்சு அது வந்து முதலாளி கிராமத்துல இருக்கிறவங்க வீடு வாங்குறதுக்காக தான் வட்டிக்கு நம்ம பணம் வாங்கிட்டு இருந்தாங்க ஆனா இப்போல்லாம் எல்லாருக்கும் ஃப்ரீயா இல்லனா குறஞ்ச விலையில வீடு கிடைச்சிடுது அப்படியா அவங்களுக்கு யாரு வீடு கொடுக்குறாங்க அது ஒரு கிழவி முதலாளி அவங்க நூலை வச்சு தச்சு வீடை உருவாக்கி அதை அவங்களுக்கு கொடுத்துடுறாங்க

உன்னோட அம்மா கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு நூலை வச்சு வீடுகளை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க முதலாளி எங்களுக்கு தெரியும் நாங்க அவங்களை எப்பவும் வீட்டை விட்டு அனுப்பிட்டோம் ஆனா அவங்கனால இப்போ கூட எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு அவங்கனால இப்போ கஸ்டமருங்க யாரும் துணி தைக்கிறதுக்கு எங்கிட்ட வரவே மாட்டேங்கிறாங்க அப்படியா அப்போ உங்களுக்கும் உங்க அம்மாவால பிரச்சனை இருக்கா உன்னோட அம்மா என்னோட வருமானத்துக்கும் பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கா அப்போ நாம மூணு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை தீர்த்துட்டா என்ன இந்த விஷயத்தெல்லாம் கேட்கணுமா முதலாளி ஜமீன்தார் சேக்கு கிட்ட மெஷின் எப்படி ஓடுதுன்னு பாக்க சொல்லி அனுப்பி வச்சாரு சீக்கு சாவித்ரி கிட்ட போய் என்ன சொன்னான்னா அம்மா நானும் ஒரு ஏழை தான் எனக்கும் நூலை வச்சு ஒரு வீடை உருவாக்கி கொடுங்களேன் உன்னோட முகம் எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுது இல்ல அம்மா நான் ரொம்ப ஏழை நான் தங்கறதுக்கு ஒரு சின்ன இடம் கூட எனக்கு இல்ல சாவித்ரி சீக்குவுக்கு ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சாங்க சாவித்ரி எப்படி வீட்டை உருவாக்குறாங்கன்னு

சரி சரி எனக்கு நிறைய கிடைச்சதுன்னா அதுல உங்களுக்கும் பங்கு கொடுக்கறேன் ராத்திரி ஆனதுமே ஜமீன்தார் மயூர் அப்புறம் அஞ்சலி மூணு பேரும் சாவித்ரியோட ஊசி நூல் வீட்டுக்கு போனாங்க அவங்க பார்த்தபோது அந்த தையல் மிஷின் கதவு கிட்டையே இருந்தது ஜமீன்தார் அந்த தையல் மிஷினை தூக்கிக்கிட்டு வெளியே ஓட ஆரம்பிச்சாரு திடீர்னு தையல் மிஷின் வெயிட் ஆக ஆரம்பிச்சது முதலாளி பத்திரமா புடிங்க இந்த தையல் மிஷின் கீழே விழுந்துட போகுது உங்களால ஒரு தையல் மிஷினை தூக்க முடியலையா திடீர்னு அந்த தையல் மிஷின் கீழே விழுந்துடுச்சு திடீர்னு இதோட எடை எப்படி இவ்ளோ அதிகமாச்சுன்னு தெரியலையே ஒண்ணு வெண்ண பண்ணலாம் நான் இந்த தையல் மிஷினை ஓட்டறேன் இதுல ரெண்டு பெரிய மாளிகையை உருவாக்குறேன் அதுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு நாம போவோம் வாவ் அஞ்சலி நீ நிஜமாவே பெரிய புத்திசாலி தான் அஞ்சலி அந்த தையல் மிஷின் கிட்ட உட்காந்தா அவ அந்த மிஷினை ஓட்ட ஆரம்பிச்ச உடனே ஒரு பெரிய ஊசி நூல் ஜெயில அவங்க மூணு பேரும் கைதாயிட்டாங்க நமக்கு இங்க இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு இதெல்லாம் இந்த தையல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருந்த போது சீக்குவும் தலைவரும் அந்த இடத்துக்கு வந்தாங்க சீக்கு நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நான் கொஞ்சம் கெட்டவன் தான் ஆனா நான் மோசமானவன் கிடையாது உங்களால ஒரு நல்ல மனுஷ எப்படி இப்படி எல்லாம் செய்ய முடியுது மயூர் அஞ்சலி நீங்க ரெண்டு பேரும் நிச்சயமா அவமானப்படணும் தன்னோட அம்மாக்கிட்டே யாராவது இப்படி பண்ணுவாங்களா அப்புறம் ஜமீன்தார் மற்றவங்களை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுறது தன்னோட மலவீனத்தை மறைக்கிறதுக்காக செய்கிற ஒரே வழி தலைவரே நான் உன்னோட நண்பன் என்ன மன்னிச்சுடு தலைவரே எங்களை மன்னிச்சிடுங்க இந்த ஜமீன்தார் தான் என்கிட்டயும் என் மனைவிக்கிட்டேயும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலான்னு சொன்னாரு இந்த ஜமீன்தாரை விட நீங்கள் ரெண்டு பேர் தான் பெரிய குற்றவாளிகள் நீ உன்னோட வீட்டை விட்டு உன்னோட அம்மாவையே வெளியே அனுப்பியிருக்க அவங்க மூணு பேரும் கிராமத்தை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க அப்புறம் தையல் மிஷின்ல திரும்பவும் சாவித்திரி கையில குடுத்தாங்க அப்புறம் அவங்க திரும்பவும் மக்களுக்கு ஊசி நோய் வீட்டை உருவாக்கி கொடுக்க ஆரம்பிச்சாங்க